1 அரசர்கள் 4வது அதிகாரம் 24, 25. திப்சாவிலிருந்து காசா வரையிலும் யூப்ரத்தீசின் மேற்கு புறத்தில் உள்ள நாடுகள் அனைத்தின் மீதும் அந்த ஆற்றுக்கு மேற்கே இருந்த அரசுகள் அனைத்தின் மீதும் அவர் ஆட்சி செலுத்தி வந்தார். எல்லைப்புற பகுதிகள் அனைத்திலும் அமைதி நிலவியது. சாலமோனின் வாழ்நாள் எல்லாம் தான் முதல் பெயர்சபா வரையிலும் பரவியிருந்த யூதா இஸ்ரேல் மக்கள் பாதுகாப்புடன் வாழ்ந்தனர். அவர்களுள் ஒவ்வொருவரும் திராட்சை தோட்டங்களையும் அத்தி மரங்களையும் உடைமையாக கொண்டிருந்தனர். இறைவார்த்தை 29. கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையும் கடற்கரை மணலென பரந்த அறிவாற்றலையும் அளித்திருந்தார். 34வது வசனம். சாலமோனின் ஞானத்தை கேட்க பல்வேறு இனத்தைச் சேர்ந்தவர் அவரை நாடி வந்தனர். அவரது ஞானத்தை பற்றி கேள்வியுற்ற பின்னர் அனைவரும் அவரை தேடி வந்தனர். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சாலமோனுக்கு அவருடைய தேசத்தை சுற்றிலும் இருக்கிற நாடுகள் மூலமாக அமைதி வந்தது. எந்த எதிரியும் வரல, யாரும் அவருக்கு தொந்தரவு கொடுக்கல, வெற்றி கிடைக்கிறது. ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு. பல்வேறு மக்கள் அவரை தேடி வர்றாங்க, பேரும் புகழோடு இருக்கிறார், எந்த குறையும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சாலமோன் என்ன நினைக்கிறார்? சாலமோனுடைய எண்ணம் என்னவா இருக்கிறது? 1 அரசர் 5வது அதிகாரம் 4வது வசனம். இப்பொழுதே என் கடவுளாகிய ஆண்டவர் என் எல்லைகள் எங்கும் அமைதி நிலவும்படி செய்திருக்கிறார். எனக்கு எதிரியும் இல்லை, இடையூறும் இல்லை. ஆகையால் ஆண்டவர் என் தந்தை தாவீதை நோக்கி, உனக்கு பின் உன் அரியணையில் நான் அமர்த்தும் உன் மகனே என் பெயருக்கு கோவில் கட்டுவான் என்று சொன்னபடியே என் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு கோவில் எழுப்ப எண்ணியுள்ளேன். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் என்ன நினைக்கிறாரு? நான் கடவுளுக்கு கோவில் கட்டணும், என் தந்தை தாவீதுக்கு சொன்ன அந்த வாக்கை நான் நிறைவேற்றணும். பாத்தீங்களா?
ஆக சாலமோன் அவருடைய எண்ணம் கடவுள் மீது வருகிறது, கடவுளுடைய கோவில் மீது வருகிறது. கடவுளுக்கு ஏதாவது செய்யணும், கோவில் கட்டணும் என்று அவர் எண்ணுகிறார். அதே போலத்தான் தாவீதும் 1 அரசர்கள் 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 1 ஒரு சில வசனங்கள். 2 சாமுவேல் 7வது அதிகாரம். அரசர் தம் அரண்மனையில் குடியேறிய பின் சுற்றி எல்லா எதிரிகளின் தொல்லையினின்றும் ஆண்டவர் அவருக்கு ஓய்வு அளித்தார். அப்போது இறைவாக்கினர் நாத்தானை தாவீது அழைத்து, பாரும், நான் கேத்துரு மரங்களான அரண்மனையில் வாழ்கிறேன், கடவுளின் பேழையோ கூடாரத்தில் குடியிருக்கிறது என்று கூறினார். பாத்தீங்களா, தாவீது அரசருக்கு வெற்றி கிடைக்கிறது, பதவி வருது, அதிகாரம் வருது, பணம் எல்லாம் வருது. அந்த நேரத்துல ஐயோ நானும் பெரிய ஒரு பெரிய மாளிகையில இருக்கிறேன், ஆனா பேழை, கடவுளின் பேழையோ கூடாரத்தில் இருக்கிறது, நான் கோயில் கட்டணும் என்று ஆசைப்படுகிறார். இப்படிப்பட்ட எண்ணம் நமக்கு வருகிறதா? ஆண்டவர் நமக்கு நல்ல வேலையை கொடுத்திருக்கிறாரு, ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்குது, அல்லது நம்ம நல்ல சம்பளம் வாங்குறோம், அல்லது நமக்கு நல்ல கடவுள் ஞானத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு கை கால்கள் பலனை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நம்ம ஆண்டு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற நாம் கடவுளுடைய ஆலயம் கட்டணும் அப்படின்னு நமக்கு நினைப்பு வருகிறதா? கடவுளுக்கு ஏதாவது செய்யணும், கோயிலுக்கு ஏதாவது செய்யணும், நம்ம எங்கு செல்லுகிறோமோ அங்கு தேவைகள் என்ன இருக்குது, நம்ம எந்த கோயிலுக்கு செல்கிறோமோ அங்கு என்ன தேவைகள் இருக்கிறது, எது வாங்கி கொடுக்கணுமா, நம்முடைய பணத்தை அதற்காக செலவழிக்க முன் வருகிறோமா? ஆக இப்படி நாம் கடவுள் நமக்கு கொடுத்ததை மீண்டும் கடவுளுடைய பணிக்காக கொடுக்கும் பொழுது இன்னும் மேலான ஆசீர்வாதத்தை நாம் பெறுகிறோம். ஒருத்தர் வந்து கேட்டாரு, சொன்னாரு, ஆண்டு எனக்கு என்ன செஞ்சார்? எனக்கு ஒண்ணுமே செய்யல. நல்லா நினைச்சு பாருயா, என்னையா செஞ்சு ஒண்ணும் செய்யல ஆண்டவர், எனக்கு என்ன செஞ்சார்? ஒண்ணும் செய்யல. அப்படி கேட்கும் பொழுது அப்ப உன்னுடைய கண்களை நீ கொடு, அந்த கண்கள் 10 லட்சத்துக்கு போவோம், அந்த கண்களை தர்றையான்னு கேட்டார் ஃபாதர்.
அது எப்படி கொடுக்க முடியும்? உன்னுடைய கையை கொடு, அந்த கை 5 லட்சத்துக்கு போகும். உன்னுடைய கிட்னியை கொடு, அதுக்கு 20 லட்சம். உன்னுடைய ஹார்ட், உன்னுடைய இதயத்தை கொடு, அது 50 லட்சம். என்னால கொடுக்க முடியாது. அப்ப ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றியே, இதெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? ஐயோ என்னால கொடுக்க முடியாது, இல்லாட்டி இல்லை வாழ முடியாது. அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சிச்சு, ஓ ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், கண்களை கொடுத்திருக்கிறார், இதயம் நல்லபடியா இயங்கிக் கொண்டிருக்கிறது, ஓடி ஆடி வேலை செய்ய கை கால்கள் பலன் கொடுத்திருக்கிறார். இதை விட என்ன வேணும் நமக்கு? இதை விட பெரிய ஆசீர்வாதம் என்ன வேணும்? ஆக நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆக இதை வைத்து நாம் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். கடவுள் கொடுத்த ஆசீர்வாதத்தால் கடவுள் கோவிலுக்கு நாம் செய்ய வேண்டும். கடவுளுக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு வந்தா நம்ம சும்மா அனுப்பக்கூடாது, ஆண்டவருக்கு நாம் செய்ய வேண்டும். அப்படி சாலமோன் நினைக்கிறாரு, தாவீது நினைக்கிறார். அதனால்தான் அவருடைய சந்ததியிலே இயேசு பிறக்கிறார். தாவீதின் மைந்தன் என்று இயேசு அழைக்கப்படுகிறார். அவருடைய பதவி, அவருடைய சந்ததி இன்னும் நிலைத்திருக்கிறது. ஆண்டவருடைய சந்ததி இன்னும் நிலைத்திருக்கிறது. தாவீதின் வம்சம் இன்னும் நிலைத்திருக்கிறது. அது காரணம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் உங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்திருக்கிறார், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், நல்ல வீட்டை கொடுத்திருக்கிறார். சரி, காசு வருதே, இந்த வீட்டுக்கு மேல இன்னொரு வீடு அடுக்குமாடி கட்டுவோம், அல்லது ஒரு வீடு பார்த்தா இன்னொரு வீடு வாங்குவோம், அல்லது ஒரு காரு பத்தாது இன்னொரு காரு வாங்குவோம், பைக்கு பத்தாது காரு வாங்குவோம் என்று ஒண்ணு மேல ஒண்ணு வாங்கி கொண்டே இருக்கிறோமா? பக்கத்து வீட்டுக்காரர் காரு வாங்கிட்டாரு, நான் பைக்கிலே போய்கிட்டு இருக்கிறேன், நமக்கு அவசரமே இல்லை, தேவை இல்லை. ஆனாலும் பக்கத்து வீட்டுக்காரரை பார்த்து நாமும் வாங்கி தேவையில்லாத கடனிலே மாட்டிக்கொள்ளுகிறோமா? தேவையில்லாத செலவுகள் பண்ணுகிறோமா? ஆக இது முதலாவது காரியம். இரண்டாவது, 2 அரசர்கள் 20வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 1 முதல் சில வசனங்கள். 2 அரசர்கள் 20வது அதிகாரம்.
அந்நாள்களில் எசேக்கியா நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். ஆமோட்சின் மகன் இறைவாக்கினர் எசாயா அவரிடம் வந்து, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாவின்று பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா சுவர் பக்கமாய் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் எப்படி உம் திருமுன் முற்றிலும் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொண்டேன் என்பதையும் உமது பார்வையில் நேர்மையானதை செய்தேன் என்பதையும் நினைத்தருளும் என்று வேண்டுதல் செய்து கதறி அழுதார். எசாயா அரண்மனை முற்றத்தின் நடுப்பகுதியை கடப்பதற்குள் ஆண்டவரது வார்த்தை அவருக்கு வெளியாயிற்று. நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவரான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். இன்றைக்கு மூன்றாம் நாள் நீ ஆண்டவராகிய எனது இல்லத்துக்கு செல்வாய். அப்ப எசேக்கியா நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். நோய்வாய்ப்பட்ட எசேக்கியா அழுது புலம்புகிறார். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக எப்படி நடந்தேன், எப்படி வாழ்ந்தேன் ஆண்டவரே என்று கதறி அழுது ஜெபிக்கிறார். ஆண்டவர் அவருடைய கண்ணீரை காண்கிறார், அவருடைய ஜெபத்தை கேட்கிறார், அவருடைய கண்ணீரை கண்டார். அப்ப மீண்டும் ஆண்டவர் எசாயா இறைவாக்கினர் அனுப்பி, அவர் நீ போ, நான் அவருக்கு சுகத்தை கொடுக்கிறேன் சொல்லு, 15 ஆண்டுகள் கூட்டி கொடுக்கிறேன் சொல்லு என்று சொல்லி அனுப்புகிறார். ஆக கடவுள் எசேக்கியா அரசருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். 15 வருஷம் ஆயுட்காலத்தை நீட்டி கொடுக்கிறார். எதற்கு? ஆரோக்கியத்தை பெற்ற பிறகு அப்படியே இருந்துடலாம்னா என்ன, எதுக்கு? இதோ உன்னை குணப்படுத்துவேன், இன்றைக்கு மூன்றாம் நாள் நீ ஆண்டவராக எனது இல்லத்துக்கு செல்வாய். மூன்றாம் நாள் வரணும், ஆண்டவரை தேடி வரணும், ஆண்டவருடைய சந்நிதியில் இருக்கணும், ஆண்டவரை கனப்படுத்தணும், ஆண்டவருக்கு மேன்மை சேர்க்கும் விதமாக இருக்கணும், கடவுளோடு நேரத்தை செலவிடணும், ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறாரு. நீ பாட்டுக்கு ஆண்டு சுகத்தை கொடுத்துட்டாரேன்ட்டு திரும்பவும் போய் குடிப்பழக்கத்துல குடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆண்டு சுகத்தை கொடுத்துட்டாரே அப்படின்ட்டு திரும்பவும் அந்த பழைய பாவ வாழ்க்கைக்கு போயிடக்கூடாது. ஆண்டு சுகத்தை கொடுத்துட்டாரே அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் அந்த செல்போன்ல நேரத்தை கழிப்பது, சீரியல் பார்ப்பது, புரணி பேசுவது, இப்படி பாவ வாழ்விலே விழுந்து விடுவதற்காக அல்ல. எதற்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்திருக்கிறாரு? நாம் ஆண்டவரோடு இருக்க, ஆண்டவரை கனப்படுத்த, ஆண்டவரை பெருமைப்படுத்த, அதற்குத்தான் நமக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஆக எசேக்கியா ராஜா முன்னதாகவே சொல்றார், உனக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுக்கிறேன், திரும்பவும் பழைய வாழ்க்கைக்கு சென்று விடக்கூடாது, திரும்பவும் தீமையான வாழ்க்கைக்கு சென்று விடக்கூடாது, தவறான வழிக்கு சென்று விடக்கூடாது, நீ என்ன தேடி வரணும்னு சொல்றார் கடவுள். இயேசு கிறிஸ்து 10 தொழு நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுக்கிறார். லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம், அதிகாரம் 17 அந்த அதிகாரம் 17 11 முதல். இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதியில் வழியாக சென்றார். ஒரு ஊருக்குள் வந்த பொழுது 10 தொழு நோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டு, ஐயா, எங்கள் இயேசு எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பீங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்கள் ஒருவர் தாம் பிணி தீர்ந்திருப்பதை சொன்னார். அவரோ ஒரு சமாரியர். ஆக அந்த ஒரு தொழுநோயாளன் தன் உடம்பிலே ஆரோக்கியம் வந்தது என்பதை உணர்ந்து இயேசுவை தேடி வந்து நன்றி செலுத்தினார், ஆண்டவரை துதித்தார். அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, மற்ற 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? இன்னும் 9 பேர் என்ன ஆச்சுன்னு கேட்கிறார் ஆண்டவர். சுகத்தை பெற்றாங்க, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு அவங்க விஷயத்துக்கு அவங்க பழைய வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, பழைய இடத்துக்கு போயிட்டாங்க. ஆண்டவர் எதுக்கு சுகத்தை கொடுத்தாரு? திரும்பவும் ஆண்டவரை தேடி வரணும், ஆண்டவர் இருக்கணும், ஆண்டவருக்கு மகிமை சேர்க்கணும். ஆனா இந்த 9 பேரும் வரல. ஒரு சமாரியர் திரும்ப வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். நாம கடவுளை தேடி வந்து, ஆண்டவரே எனக்கு சுகத்தை கொடுத்திருக்கீங்கப்பா, கரோனா காலத்துல நான் நம்ம ஆண்டவர் காத்திருக்கிறார், அந்த வியாதியே வரல. நிறைய பேரு ஐசியூக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க.
நிறைய பேர் சாகர நிலைக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஆனா நமக்கு அந்த வியாதி வராமல் ஆண்டவர் காத்திருக்கிறார். அதற்கு ஆண்டவரை கனம் பண்ணணும். அதற்குத்தான் ஆண்டவர் நமக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஆக இங்கு எசேக்கியா அரசருக்கு 15 ஆண்டுகள் கூட்டி கொடுக்கிறார், ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். எதற்காக? கடவுளை கனம் பண்ண. ஆக நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லும் பொழுது இன்னும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், இன்னும் கடவுள் நம்மை மேன்மைப்படுத்துகிறார். ஒரு முறை ஒருவருக்கு காணிக்கை அனுப்பி வைத்தேன். ஒரு கொஞ்சம் பணம் ஒருவருக்கு காணிக்கை அனுப்பி வைத்தேன். அப்படி அனுப்பி வைத்த பொழுது அவர் வந்ததா இல்லையா என்று ஒரு மெசேஜ் கூட போடல. சரி, ஒரு வாரம் பொறுத்து சரி மறந்திருப்பார் அப்படின்ட்டு ஒரு வாரம் கழித்து திரும்பவும் போன் பண்ணி கேட்ட பொழுது அப்ப சொல்றாரு, நானும் எத்தனையோ பேர் எனக்கு காணிக்கை அனுப்புறாங்க, எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிட்டு இருக்க முடியுமா? எத்தனையோ பேர் எனக்கு காணிக்கை அனுப்புறாங்க, எல்லாத்துக்கும் நான் thanks சொல்ல முடியுமா என்று சொன்னார். பாத்தீங்களா, ஒரு காணிக்கை அனுப்புகிறோம், வந்தது நன்றி என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. திரும்ப எப்படி நம்ம அனுப்ப முடியும் அவருக்கு காணிக்கை? நமக்கு காணிக்கை அனுப்ப மனசு வருமா? வராது. அதே போலத்தான் கடவுளும் ஆண்டு நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லும் பொழுது இன்னும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இது இரண்டாவது காரியம். மூன்றாவது உணவு. ஆண்டவர் நமக்கு உணவு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் உணவு கொடுக்கிறார். விவிலியத்திலே பார்க்கிறோம், மார்க் நற்செய்தி 6வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். அங்கு ஆண்டவர் இயேசு 5000 பேருக்கு உணவு கொடுப்பதற்கு முன்பாக என்ன செய்கிறார்? இறைவேண்டல் செய்கிறார், ஜெபிக்கிறார். உணவு அந்த 5000 பேருக்கு உணவு கொடுப்பதற்கு முன்பாக. மார்க் 6:41. அவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அவர் அப்பங்களை பெற்று அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடர்களிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்பத்துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் 12 கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பம் உண்ட ஆண்களின் தொகை 5000. ஆக முதல்ல ஜெபம் பண்ணிட்டு உணவு கொடுக்கிறார்.
உணவு கொடுத்த பின்பும் இயேசு என்ன செய்யறாரு? 45வது வசனம், இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையில் உள்ள பெத்சாயிதாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவரிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். ஆக அற்புதம் செய்வதற்கு முன்பாக இறைவேண்டல், செய்த பிறகு இறைவேண்டல். அதே போல நாமும் ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாள் உணவு கொடுக்கிறார். உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், துதிக்க வேண்டும். சாப்பிட்ட பிறகும் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆக இந்த மக்கள் வயிறார உண்டு திருப்தி அடைந்தார்கள். திருப்தி அடைந்ததால் என்ன ஆச்சு? எஞ்சிய அப்பத்துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் 12 கூடைகள் நிறைய எடுத்தார்கள். ஆக திருப்தி வேண்டும். நாம வாங்குற சம்பளத்துல திருப்தி வேணும். 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா இல்ல 5,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா ஒரு திருப்தி, ஆண்டவர் நமக்கு ஆஸ்வதிக்கிறார் என்கிற திருப்தி இருந்தா தான் அது மீதம் இருக்கும். திருப்தி இல்லாம இருந்தோம் என்றால் மீதம் இருக்காது. இன்னும் கடை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இன்னும் நாம் கடலிலே சிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி சொல்லி கொண்டிருக்க வேண்டும். இந்த பணத்திற்காக நன்றி ஆண்டவர், இந்த உணவுக்காக நன்றி ஆண்டவரே, இந்த அற்புதத்திற்காக நன்றி ஆண்டவரே. இயேசு அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் அவருக்கு கொடுத்த பொழுது அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்தார். வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபித்தார். அதே போல எல்லோரும் சாப்பிட்டபின் மீண்டும் அவர் என்ன செய்தார்? தனியாக சென்று வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபித்தார். அதே போலத்தான் நாம் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் வானத்தை அண்ணாந்து பார்க்க வேண்டும். எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்று திருப்பாடல்கள் 121 1-2 வசனங்களை வாசிக்கிறோம். From where will my help come? My help comes from the Lord who made heaven and earth. I lift up my eyes to the hills. From where will my help come? My help comes from the Lord who made heaven and earth. ஆகவே குறைகள் இருக்கிறதா அல்லது எதுவும் தேவைகள் இருக்கிறதா? அதற்கு ஒரே வழி, நாம் விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரை நோக்க வேண்டும். உடனே இப்போ வேக வேகமா நம்முடைய நண்பர்கள் இப்போ நம்ம நண்பர்கள்ட்ட போகக்கூடாது, அல்லது நம்முடைய உறவினர்களை தேடி போகக்கூடாது, அல்லது நம்ம தெரிந்தவர்களை தேடி போகக்கூடாது. மாறாக இயேசுவை போல எப்பொழுதும் கடவுளை தேட வேண்டும்.
ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். சின்ன வீடா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. சின்ன வேலையா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. ஆக இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லிக் கொண்டிருந்தோம் என்றால் இன்னும் அதிக அதிகமான ஆசீர்வாதத்தை நாம் பெறுகிறோம். ஆக முதலாவது காரியம், கடவுள் நமக்கு கொடுத்த பணமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், வேலை உயர்வாக இருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு வந்திருக்கிறது என்றால் அதன் மூலமாக கடவுளுடைய ஆலயத்திற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். கடவுளுடைய ஆலயத்தை கட்ட அல்லது கடவுள் பணிக்காக நாம் உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது காரியம், நமக்கு உடல் ஆரோக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய சந்நிதியிலே இருக்க, ஆண்டவரோடு இருக்க ஆண்டவர் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். மூன்றாவது காரியம், நமக்கு ஆண்டவர் உணவு கொடுக்கிறார் என்றால் உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக ஜெபம், சாப்பிட்ட பிறகு ஜெபம், கடவுளை நோக்க வேண்டும், பார்க்க வேண்டும். அற்புதத்திற்கு முன்னாடி ஜெபிச்சார் ஆண்டவர், அற்புதத்துக்கு பிறகும் ஆண்டவர் ஜெபிச்சார். நம்ம ஆண்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்படியே போயிடக்கூடாது. நம்ம ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம், ஆண்டவர் ஆசீர்வதிச்சார், ஆண்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு உடனே அப்படியே போயிடக்கூடாது. ஆண்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டும் திரும்பவும் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும், நன்றி சொல்ல வேண்டும். ஆக இயேசுவிடம் இருந்த நல்ல பண்புகளை நாமும் பெற்று வாழ வேண்டும். இப்போது நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்கு கொடுத்த அந்த நல்ல வேலைக்காக நன்றி இயேசப்பா. எங்களுக்கு கொடுத்த இந்த பணத்திற்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே, இந்த இதை வைத்து உம்மை கனம் பண்ண வேண்டும், உதவி செய்யுங்க. எங்களுக்கு கொடுத்த உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி இயேசப்பா. இயேசுவே, எங்களுக்கு கொடுத்த நல்ல உடல் ஆரோக்கியம், கண்கள், கைகள், கால்களை கொடுத்திருக்கிறீர். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே, ஓடி ஓடி உழைக்க தேவையான சக்தியை பலனை கொடுத்திருக்கிறீர். நன்றி இயேசப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உணவு கொடுக்கிறீர், நன்றி ஆண்டவரே. நாங்கள் சாப்பிடுகிற உணவு ஜீரணமாகிறது, அதற்காக நன்றி இயேசப்பா. எத்தனையோ பணக்காரர்கள் பணம் இருந்துமான சாப்பிட்ட உணவு செரிப்பதில்.